Seemati stores.com. இனி எல்லாமே ஈஸி தான்.
திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் சமூக வலைதளத்தில் பதிவிட்ட செய்தியில், நேரடி நியமனம் என்பது சமூக நீதியின் மீது தொடுக்கப்படும் தாக்குதலாகும். தொடக்கத்தில் இருந்தே நாங்கள் எதிர்த்து வருகிற கிரிமிலேயர் முறையை முற்றிலும் ஒழிக்க வேண்டும். நாடு முழுவதும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். குரங்கம்மை எனப்படும் எம்பாக்ஸ் தொற்று ஆப்பிரிக்க நாடுகளில் வேகமாக பரவி வருகிறது. இதை கட்டுப்படுத்த பொது சுகாதார அவசர நிலையை கடந்த 14ஆம் தேதி உலக சுகாதார நிறுவனம் அறிவித்தது. இதனால் முன்னெச்சரிக்கையாக தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வரும் பயணிகளை கண்காணிக்க சென்னை விமான நிலையத்தில் நாளை முதல் முகாம் தொடங்கப்படுகிறது என சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் செயலாளர்கள் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளனர். முதல்வரின் 1வது தனி செயலாளராக உமாநாத் IAS, 2வது தனி செயலாளராக சண்முகம் IAS, 3வது தனி செயலாளராக அனு ஜார்ஜ் IAS நியமனம் செய்யப்பட்டு உள்ளனர். முதல்வரின் தனி செயலாளர்களாக நியமிக்கப்பட்டவர்களுக்கு துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டது தொடர்பாக சுப்ரீம் கோர்ட் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தேசம் இன்னொரு பலாத்காரம் வரை காத்திருக்காது, மருத்துவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அளவில் குழு அமைக்க வேண்டும். இந்த குழு 3 வாரத்திற்குள் இடைக்கால அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்றது. மத்திய அமைச்சகங்களில் காலியாக உள்ள இணை செயலாளர்கள், இயக்குநர்கள், துணை செயலாளர்கள் பதவிகளை நேரடி பணி நியமன முறையில் நிரப்புவதற்கான விளம்பரத்தை UPSC சமீபத்தில் வெளியிட்டது. இதற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உட்பட பலர் கண்டனம் தெரிவித்தனர். இதையடுத்து நேரடி பணி நியமன முறையை மத்திய அரசு ரத்து செய்தது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்றால் எலான் மஸ்கிற்கு மந்திரி பதவி வழங்குவேன் என ட்ரம்ப் தெரிவித்தார். இதற்கு எலான் மஸ்க் வழக்கம் போல் தனது பாணியில் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு உள்ளார். கோட் ஷூட்டுடன் மிடுக்காக மேடையில் பதவியேற்பது போன்ற தனது AI புகைப்படத்தை பகிர்ந்து உள்ள எலான் மஸ்க், சேவையாற்ற நான் விரும்புகிறேன் என பதிவிட்டு உள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் யுவராஜ் சிங்கின் வாழ்க்கையை மையமாக வைத்து சிக்ஸ் சிக்ஸஸ் என்ற திரைப்படம் உருவாகிறது. இந்த படத்தை பற்றிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தயாரிப்பாளர் பூஷன் குமார் மற்றும் ரவி சமீபத்தில் யுவராஜை சந்தித்தனர். அந்த புகைப்படங்கள் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி வைரலாகி வருகின்றன. விரைவில் பிற தகவல்கள் வெளியாகும்.